ரெண்டு கையிலையும் பைத்தங்காய்ச்சி இவ்வளோ காணும் என்ன?
இவ்வளவு காணும் சுண்டுறதுக்கு
ஓகே, அப்போ நாங்கள் இனி அங்கால போய் இது பிடுங்குவோம் என்ன பாவத்தை.
பாவக்கா.
இந்தியாவில் நாங்கள் வண்டிகள் பிடுங்க.
இது இந்த கத்திரிக்காய் வெள்ளைக்கறி வைக்க போறேன். இது கத்திரிக்காயை சுட்டு போட்டு சம்பல் போட போறேன்.
ஓகே,
இதுவும் இதுவும் சுண்ட போறேன். பொன்னாங்கானியும் இந்த இலையும் போட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்டா, பிரான்ஸ் லண்டன்லேருந்து வந்து எங்களுடைய அன்னையும் வந்து அதோட வந்து அக்கா அண்ணன் மகனாக்கள் மகளாக்கள் எல்லாரும் வந்து அப்போ அவைகளுக்கு வந்து இன்றைக்கு நாங்கள் விருந்து வைக்க போகிறோம்.
ஏ
விருந்து எப்படி என்று சொன்னால் எங்களுடைய தோட்டத்தில் ஏ பிடுங்கி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கு சமைக்க போகிறோம்.
அவைக்கு வந்து இப்படி ஃப்ரெஷ்ஷாக பிடிங்க சமைச்சு கொடுக்குறது சரியான சந்தோஷம்.
ஏ அப்போ இன்றைக்கு வந்து உடனே பிடுங்கி உடனே சமைச்சு சாப்பிட போகிறோம்.
அதால தான் அவைக்கு
அதான் இன்றைக்கு ஸ்பெஷல் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எவ்வளோ சமைக்கிற மட்டும் பார்ப்போம்.
யா எல்லாமே இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் சமைக்க போகிறோம்.
ஓகே. யா
ஓகே, அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே.
ஓகே, என்ன செய்து கொண்டிருக்கு
ஏ இந்த பைத்தங்கொடை கீழே வந்துட்டுது, மேலே படரச்சுல கீழே வந்து காய்க்குது. இன்றைக்கு சமை
இது? இன்றைக்கு என்ன விருந்தா?
யா இன்றைக்கு வேலை இருந்தது.
ம்
வேலைக்கு இருக்க விடிய எழும்பின உடனே கொஞ்சம் பஞ்சு குணமாயும் இருந்தது. அப்ப லீவை போட்டு விட்டுட்டேன். போட்டுட்டு அவங்களுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுக்க மாட்டிட்டு
இப்போ இன்றைக்கு வந்து எங்களோட தோட்டத்தில் மரக்கறி பிடுங்கி
அவங்களுக்கு ஒரு சமையல் எல்லாம் அன்றைக்கு நிறைய சமைக்க போறோம்.
லண்டன் பிரான்ஸில் இருந்து வந்த உறவுகளுக்கு வந்து இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு, அதோட வந்து மற்றம் இருக்கு, அதோட ஆடும் வச்சு மீனும்.
ஆ ஆட்டிறைச்சி வைக்க போறேன். மீனும் ஆட்டிறைச்சி கிடக்கிற மிரக்கிற எல்லாம்.
ம் ஓகே, எல்லாம் பிடுங்கி என்னென்ன அவங்க சாப்பிட்ற இதில் ஹவுப்பி எல்லாம் இருக்கு. அப்போ நாங்கள் பைத்தங்காயும் அதோட வந்து கருமலாயம் பிடுங்க போகிறோம். இதை
இங்க இதுல பாருங்க இவ்வளவு இது இருக்குது. இது எல்லாம் இவ்வளவு வேலை இருக்குது. அம்மா
நிறைய பேருக்கு இதில் பாருங்க கலப்பினோ காய்ச்சி கிடக்கு.
குடுங்குவோம்.
ம்
காடின் பக்கமே விராட்டிக்கு தான் பிரச்சனை.
அதை பிடுங்காக்க நெட்டு உடைய பார்க்கும், கத்த இதாலாம் பட்டி பிடுங்க.
இதுல வந்து இதுவும் காய்ச்சிருக்குது மிளகா. இதில் க்ளீன் பண்ணி விட்டா தான்
இங்கே
வெறும் இந்த பைத்தங்கோ இதை இப்படியே விட்டா ஒன்று ஒரு காயுமே பிடுங்க இயலாது.
பாருங்க, இந்தியாவில் கவுப்பி தோட்டம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது, ஆனா ஒரு காயுமே பிடுங்க இயலாது இப்படி விட்டா.
இங்கே புள்ளானிக்கு இந்த கரையெல்லாம் நுள்ளி விடணும், வந்தால் தானே அதை நல்லா
இங்க பாருங்க, உங்களை காட்டுற ஒரு புடலங்கா வந்துட்டார்.
அதே கல் கட்டி விடணும், தொட அதை டச் பண்ணக்கூடாது.
கல்லு கட்டணும். இவர் உடனே டச் பண்ணாது.
புடலங்காய் என்னண்டா டச் பண்ணினா அதை கொஞ்சம் இதாண்ட பார்க்கும். அப்போ இதே கல் கட்டணும். இந்தியாலையும் பூக்குது.
இது வந்து
போன முறை நல்ல காய் என்ன புடலை இங்கே இதை இந்த இது என்ன காய் நீங்கள்
அங்க ஹெக்க இது வெள்ளரிக்கா. இதுல ஒரு வெள்ளரிக்கா.
கல்லுக்கு மேலே கிடக்கு, கீழே கிடக்கு.
இங்க பாருங்க வெள்ளரி, அங்க பாருங்க வெள்ளரி.
இனி இது புல்லு வல்வட்டு கிடக்கு.
அதுக்காகத்தான் நான் இதுக்கு ஃபுல்லா கல்லு போடுறதுக்கு விரும்பினது.
ம் ஓகே, அப்போ இப்போ நீங்கள் இப்போ பைத்தங்காய் பிடுங்க. பைத்தங்காய் இது கொண்டு வருதா சுலாவு?
ஐயா எடுத்துட்டு வாங்கோ. புடுங்க உங்களுக்கு ஆசையா தான்.
அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு தோட்டத்தில் விளைஞ்ச மரக்கறிகளை வச்சு தான் இன்றைக்கு விருந்து கொடுக்க போகிறோம்.
ஐயா மச்சம் சாப்பிடாமல் இருக்கிறாங்க ஒரு ஆள்.
அதை மச்சமும் சமைக்கிறோம், மரக்கறியும் சமைக்கிறோம்.
ரெண்டும் சமைக்க போறோம்.
இங்கே
எனக்கு சமைக்க விருப்பம், சரியான விருப்பம். நிறைய கறி வைக்க விருப்பம்.
இங்கே இந்தியாவில் தக்காளி பழம் இருக்குது. தக்காளி பழத்துலேயும் எதுவும் செய்ய போறீங்க?
ஏ தக்காளியும் பாவக்காயும் போட்டு இன்றைக்கு ஒரு கறி வைக்க போறேன். நடுகலஞ்சி
அல்ல அதில் ஒரு ஆள் கொமெண்ட்ஸ் போட்டல, தக்க இது பாவக்காயும் பாவக்காய் காய்ச்சிருங்க.
ஓ பாவக்காய் காயிச்சிருக்கு காட்டுறேன் நான். முதல் முறை புடுங்க போறேன் பாவக்காய்.
இன்றைக்கு வந்து இப்போ புதுசாக மரக்கறி பிடுங்குறேன்டா. இன்றைக்கு பாவக்காய் பைத்தங்காயம் நாங்கள் பிடுங்கினாங்க.
அண்டை குறைக்கா புடுங்கினாங்க.
இன்றைக்கு கூட பிடுங்க போகிறோம். பிடுங்கி இன்றைக்கு சுண்ட போகிறோம்.
அதோட கவுப்பி நான் அண்டை புடுங்கல.
ம்
ஏனண்டா கொஞ்சம் டைம் தேவை நான் கவுப்பி உடைக்க.
இங்கே காப்பி வந்து நாங்கள் பிறகு அடுத்த வீடியோவில் காப்பி பிடுங்கி சுண்ட போகிறோம்.
யா புடுங்கி
ரைட், காப்பி சுண்டை. இதில் வண்டியும் காய்ச்சிட்டுது.
எது எங்க?
வண்டி இங்கே
ஓ சிகப்பு வண்டி காய்ச்சிட்டுது.
பாருங்க, வண்டி காய்ச்சிட்டு சிவத்த வண்டிக்கு.
இவருக்கு பேக்கிங் சோடா போட்டு விடணும் இருக்கா, எல்லாம் பூச்சி பிடிக்கிற மாதிரி இருக்குது.
இங்கே சொல்லுறே என்ன செய்யறது இல்லையே.
உண்மையாவே நேரம் இல்லை. இப்ப இந்த இவங்க லண்டன்ல பிரான்ஸ்ல இருந்து வந்தபடியா அவங்கள வாயை பார்த்து கொண்டே தெரிய டைம் போயிட்டுது.
ம் இப்போ ஃபங்க்ஷனுக்காண்டி அப்போ லண்டன் பிரான்ஸ்லேருந்து எங்களோட உறவுகள் வந்தோடியா அப்போ அதோட ஒரு கொஞ்சம் பிஸியாக போகுது.
யா
அப்போ வேலைக்கும் போகிறதால டைமுகள் கொஞ்சம் மட்டும் மட்டும்தான். நேற்று தண்ணி விடணுமென்றிருந்தால் நல்ல மழை பெய்தோடியா.
இருந்தது தண்ணி விடையிலையுண்டு
ம் நல்ல மழை பெய்தோடியா தேவையில்லை. ஓகே, அப்போ நாங்கள் அங்கால பாவக்காயம் பிடுங்கணும் என்ன?
இவ்வளவு காணும்.
இங்கே
அது
நிறைய பைத்தாங்க தேவையில்லை தானே காணும். நீ பார்ப்போம் அப்புறம் நாளைக்கு நாளைக்கு பிடுங்கி சுண்டில் இருந்தேன்.
யா என்ன பைத்தங்க வந்து அந்த இதாயிடுச்சு,
என்ன
இந்த முத்தி வந்துட்டு நல்லா
நல்லா முத்திட்டு இதுதான் குரங்கு வால் பைத்து.
இங்க பாருங்க
ஏ ரெண்டு கையிலையும் பைத்தங்க வச்சு இவ்வளோ காணும் என்ன?
இவ்வளவு காணும் சுண்டுறதுக்கு
ஓகே, அப்போ நாங்கள் இனி அங்கால போய் இது பிடுங்குவோம் என்ன பாவத்தை.
பாவக்கா.
இந்தியாவில் நாங்கள் வண்டிகள் பிடுங்கி நட்டுனாங்க. இதில் கௌப்பி வளர்ந்தோடைய வண்டியை வந்து இதாக்கி விட்டுட்டு
இப்ப அத்தி பழம் புடுங்க போறோம். நிறைய பழம் இருக்கு.
அது வளர்த்துட்டு
இங்க பாருங்க அவன் எப்படி இருக்குன்னு. ஓ my God, இதை கிளீன் பண்ணி என்ன எடுக்க போறேன்னே எனக்கு தெரியும்.
ஃபுல்லாக கௌப்பி தான் பாருங்க, நல்ல ஹாயாச்சு.
அங்காட நான் இது நட்டேன், நான் அதையும் பார்க்க நேரம் இல்லை, கன நாளாச்சு. அட
இதில் பாருங்க கொச்சி கண்டு நட்டா அது நல்லா வந்துருக்கு.
உண்மையா நேரம் இல்லை பார்க்க. இங்கே வெள்ளை கொச்சி இது.
இங்கே வேறு வெள்ளை கொச்சி.
ம்
ஓகே, இந்த அடி ஃபுல்லாக நட்டுருக்கு. அப்போ இதே முருக்காண்டே க்ளீன் பண்ண.
அவடத்தை கொஞ்சம் மண் போடணும் அவருக்கு.
இது
அப்பளம் புடுங்க இல்லையாப்பா?
அப்படி இருக்காது, பிறகு தான் பிடுங்கணும். அப்போ
தானேப்பா அந்த அப்பளம் புடுங்குவோம், அதுக்குள்ள கொண்டு நான் இதை எடுத்து கொண்டு வச்சுட்டு வரேன்.
ம் உத ஓகே,
இங்க பாருங்க, இதுலயே ஒரு புடலங்காய் வந்துட்டு.
புடலங்காய் காய்க்க வலிக்கிட்டு இனி கல் கட்டினா தான் இது நல்ல பெருசாக இருக்கும்.
ஐயா
பின்னரம் கட்டணும்.
புடலங்காய் இந்த கொடியை ஒருக்கா கட் பண்ணி விடணும்.
ம்
இது ஆகலம் இதாயிட்டு இதுக்கு தக்காளி நண்டது எல்லாத்தையும் மூடி விட்டுட்டு இது. ஐயோ கடவுள், என்ன பண்றேன்னே தெரியல.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ என்ன பிடுங்க போகிறோம்?
நான் அத்திப்பழம் பழுத்திருக்குது, கொஞ்சம் புடுங்குவோம்.
உங்கள் சட்டியோட போகிறோம். அத்திப்பழம் பிறகு பிடுங்களா தானே? இப்போ ஒரு நாலஞ்சு பிடுங்கினாக்கா. ஆ,
கணக்கா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு புடுங்குவோம்.
சோம்புறாக்கு என்ன ரீசன் இருக்கும்?
நான் பழுத்த வழியா சூம்பாது, நான் ஒரு நாவருக்கு சூம்பு.
பழத்தவடிய சோம்புறது என்ன? ஆ, இவ்வளோ பழத்தாண்டா சாப்பிட இல்லாது நம்மட உறவுகளுக்கு தான் கொடுக்கணும். சப்ஸ்கிரைபருக்கு
அதுல இருக்கிற அப்பிள புடுங்குவோம்.
எங்கண்ட தோட்டத்தில் வந்து வந்தால் சப்ஸ்கிரைபருக்கு ஃப்ரீயாக வந்து நாங்கள் எல்லாம் கொடுப்போம். மரக்கறி, பழங்கள். யாராவது ஜோர்ஜியாவில் இருக்கிறீங்கண்டா அப்படியே கண்டக்ட் பண்ணிட்டு நேராக வாங்க.
பழுக்கேக்க வேற ஒண்ணு சும்மா வந்தா என்ன செய்யும்?
யா, இது நாங்கள் போடுவோம் தானே வீடியோ, அப்போ வாங்க.
என்ன
ஆனால் கணவர் சொன்னவங்க என்ன தங்களுக்கு இது இது கழுத்த முடிய தர சொல்லி அத்திப்பழம்.
ஐயா இங்க இதுல ஒரு ஆப்பிள், இதுல ஒரு ஆப்பிள்.
ஓகே, அப்போ வந்து அப்பளேண்டா சாப்பிடணும். சாப்பிட்டு காட்டும் எப்படி இருக்கு.
மரத்துல பிடுங்கி உடனே சாப்பிடலாம்.
இங்கே நல்லா இருக்கு,
ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்குமே. இந்த ஆப்பிள் நல்ல டேஸ்ட் கூட.
அக்கா கிட்ட இருக்கிற மாதிரி
ஆனால் அது கடும் பச்சை இல்லை, அதே இனமா டேஸ்ட்.
இது சேம். ம் அதேதான்.
ஓகே, அப்போ நான் மற்ற ஆப்பிள் சாப்பிட்றேன், நீ சாப்பிடுவோம். இந்த இதில் என் ரெண்டு பழம் பழுத்துருக்கு.
இது நல்ல டேஸ்ட்.
அப்புறம் அதை இன்னும் இனித்தான் முத்தப்பு பழுத்துட்டுது அது.
புடுங்கலாம், அது புடுந்துடும். புடுங்கி வைப்போம் பழக்கம்.
ஓகே, அப்போ ஒரு காயை பிடுங்க, மற்றது இருக்கு.
இங்கே புடா புடுங்குவாங்க.
பிடுங்க பிடுங்க உடைக்கிட்டா பிடுங்கிடும்.
இல்ல விழுந்துட்டுது ரெண்டு காய், அதுக்காகத்தான்
நீர் பிடுங்குற இல்லையோ இல்லை இதான்.
பெறுவது இல்ல.
ஓகே, அப்போ இதை வந்து பழுக்க வச்சு சாப்பிட போகிறோம். அது வந்து மரத்திலேயே பழுக்க முடியத்தான் பிடுங்கணும்.
ஓகே, நாங்க புடுங்க ஆப்பிள்.
கப்பல் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது.
வாவனே
இப்போ என்ன பிடுங்க போகிறோம்? மற்றது
இப்ப வந்து இது விடுங்குவோம்.
என்ன?
என்னன்னு சொல்லணும் உங்களுக்கு எங்கிறேன்னு இது என்னன்னு தெரியுமோ? இதுதான் ஆமாப்பா கடுகு ஆமாப்பா.
ஓகே. ஆ
நான் வேற இடத்துல கொண்டு போய் அங்க கொடுக்க அவங்க சொன்னாங்க இது கடுகண்டு விதை இருக்காண்டு பாப்போம்.
ஓகே, நான் பார்க்க பிடுங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு பார்ப்போம்.
டைமே இல்லை பாக்குறதுக்கா. வாங்க பாவக்காய் பிடுங்க.
மற்றது இப்போ ரெண்டு சமைக்க வேணும். மற்ற வெள்ளரி பழத்தை பாரும் பழுதாயிட்டு வரிய.
ஆனா ஒரு பழத்தை உங்களால தானே அது வேஸ்ட் ஆயிட்டுது.
இதெல்லாம் இந்த தடி சும்மா இருந்தது.
நேற்று சாரங்கன் வந்து பீச்சு போட்டுட்டான்.
ரிப்பேர் பார்க்குறேன்ட்ட போடுற எல்லாம் அப்படியே எல்லாம் நான் சொன்னேன் அப்போ.
இங்க இதுலயே ஒரு பைத்தங்குடி காய்க்குது
ம் இதில் வெள்ளரி பழம் பழுத்துட்டும் போல கிடக்கு.
பாருங்க, அழுதாயிரும் மணி பிறகு.
ஓகே, இப்போ நான் பாவக்காய் பிடுங்கோ.
இதுல ராசவள்ளி நட்டு இதுக்கு பந்தல் போட்டு விடுங்கன்னு சொன்னேன். ஓ ஓண்டிங்க இங்க பாருங்க அங்க பந்தல் போகுதுண்டு.
அப்படியானா நான் வேலையை லீவை போட்டு இதோட செய்கிறேன்.
ஓ ஒன்றுமே செய்யல. பயிர் கொடி இந்த முறை டேக் கேர் பண்ணவே இல்லை.
ஓகே, பாவக்காய் பிடுங்குமா?
ஓகே வாரன். இதுல பைத்தங்க ரெண்டு இடக்கு பழுதாயிரும். இங்க பாருங்கோ பெரிய ஒரு பாவக்காய் இருக்கிறாள். எனக்கு இதுதான் இங்க விருப்பம். கச்ச கச்ச கச்ச.
ஓகே, அப்போ பாவக்காய் பாவக்காய் தொட இன்றைக்கு தான் பாவக்காய் ஃபஸ்ட் டைம் பிடுங்குறோம் மேடம்.
யா இதுக்கு கிடக்குது. ஆனா முத்தலா பார்த்து புடுங்குவோம்.
இங்கே இப்போ ஒன்று காணும் தானே.
அத புடிங்குவோம். ஒன்று என்னத்தை காணும் இருக்கும். இங்க இது
ஓகே, காய் ரெண்டு காய் காணும் பேர். எல்லாரும் பாவக்காய் சாப்பிட்றாங்க, சின்ன பொடியால் சாப்பிட்றாங்க.
எல்லாருமே எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஓகே, அப்போ பைத்தங்காய் அப்படிங்காச்சா. அதில் வெள்ளரி பழத்தை ஒருக்கா அமர்த்தி பார்க்குறீங்க. சும்மா கிடந்த இந்த தாடி. ஓகே, அப்போ இஞ்சால என்ன பிடுங்க போகிறீ?
இங்கால ரெண்டு தக்காளி பிடுங்குவோம். இருந்து இது காய் தான் இங்க. எனக்கு இந்த தக்காளி சரியான விருப்பம். நல்ல ஸ்வீட்டான தக்காளி இது. வேற
இது வந்து ஒரே ஒரு கண்டு தான் நட்டுனாங்க. பாருங்க காய் எவ்வளோ.
ஒரு கண்டு தான். மேல பாருங்க அங்கான போயிட்டார் ஆள்.
இது கொடி தக்காளி தான்.
யா நல்ல வடிவான் இருக்குது.
ஆனால் இது வந்து நாங்கள் அந்த ஹோம் டிப்போட்டில் தான் வேண்டி போட்டுனாங்க. அவங்க நல்ல இனம் எனக்கு.
நல்ல இந்த தக்காளி தான் இது.
பாருங்க இங்கே எப்படி காயண்டு பாருங்க.
இது சும்மா சம்பல் போட்டு சாப்பிட நல்லா இருக்குது.
இங்கே சில பேருக்கு இந்த காய் தான் பிரிப்பு. இது அந்த குட்டி குட்டி காய் தான், போலீஸ் காயண்டு அங்கே சொல்கிறேன். இது வந்து சந்தையில் பெருசாக இருக்காதுன்னு.
ம் இருக்கும். அந்த பாக்ஸ்ல போட்டு வச்சிருப்பாங்க குரோக்கர்ல எல்லாம்.
யா, ஆனால் சலாட் சாப்பிட்றாக்களுக்கு இது என்ன கத்தரிக்காய் முடுங்க போகுது.
ஏன் கத்திரிக்காய் ரெண்டு புடுங்க போறேன். ஒன்று ஒன்று இருக்குது, ஒன்று புடுங்குவோம்.
ஏ அங்கே ஒன்று இருக்குது வீட்டு ஒன்று வேணும்.
அங்க இருக்குது அந்த பெருசு குண்டு புடுங்குவோம்.
யா, அதை பிடுங்க. யா, கிட்டத்தட்ட கத்தரின்ற அளவுக்கு இருக்குது.
ஆனா நான் இது கொண்டு இல்லையா இங்க
கத்தி வேணுமா?
ஓகே
தாரதா கத்தி முடைச்சி விட்றாது.
இங்கே
அங்கே கத்தரி இது எல்லா கத்தரியும் நட்டு நாங்கள். இது இண்டாய் தான் ஃபஸ்ட் டைம் பிடுங்குறோம். ஒன்று காணும் பிடுங்க போகிறது.
முத் அதை முத்திட்டும் இல்ல.
பிடுங்குறேன்டா பிடுங்கு, பிடுங்குறேன்டா பிடுங்கிடணும், விடக்கூடாது.
ஓகே, கத்தரிக்காய் ரெண்டு காணும்.
ஓகே. யா,
அடுத்து வந்து
கூட இவன் சாரங்கன் மரக்கறி சாப்பிடுவான்.
சாரங்கன் மரக்கறி சாப்பிட்றவன்.
ஆனால் இதுவும் அந்த சின்ன கத்த தக்காளி போல கிடக்குன்னு, குட்டி தக்காளி.
இதோ இது வந்து நான் இதுல ஆர்டர் பண்ணினேன், அமேசானில் ஆர்டர் பண்ணி நட்டது.
ம்
பாப்பம் இது என்ன கலர்ஸ்ல வருதுன்னா அந்த கலர் தக்காளி என்று சொன்னாங்க.
ஆ
அது பாப்பம் எப்படி வருதுண்டு. இது
ஓகே, அப்போ எல்லாம் பிடுங்கியாச்சு.
புடுங்கியாச்சுன்னா பொன்னாங்கண்ணி புடுங்கணும்.
ஓகே,
இதுல நல்ல இலை இருக்குது.
அப்போ இதில் பொன்னாங்கானி பிடுங்கிட்டீர். இதில் என்ன பிடுங்குது?
தக்காளி
தக்காளி அங்கே உள்ளவும் கிடக்குது, ஏன் கணக்கு? ம் இப்போ இன்றைக்கு தக்காளியில் என்ன வைக்க போகிறீங்க? குழம்பு இதா சொதிய?
தக்காளியில சொதி.
ம்
நீங்க வாங்குவேன், நான் சமைச்சு முடிச்சிருவேன்.
ஓகே.
நெடுகலம் சுண்டோன்னு மட்டும் நினைக்கிறது சுண்டுருவேன்.
இப்போ இன்றைக்கு ஒரு தரமான மரக்கறி சாப்பாடும் அதோட வந்து மச்ச சாப்பாடும் ரெண்டும் கலந்து சமைக்க போகிறோம்.
யா அமெரிக்கா விருந்துண்டா இந்த மாதிரி என்று தெரியத்தானே வேணுமா உங்களுக்கு?
இன்றைக்கு வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி மரக்கறி அண்ட் மச்சம். ஓகே, அப்போ பிடுங்கிட்டு அப்போ இனி மேலே போயிட்டு சமைச்சு.
ஞாப ஞாபகம் இருக்கணும். மற்ற விட்ட போனா அவங்களுக்கு
ம்
கூட கறி வச்சிருக்கிறா.
ஓகே, இப்போ இன்றைக்கு உடன் மரக்கறி பிடுங்கி நாங்கள் சமைச்சு ரெண்டு போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
யா இதுவும் போட்டு பொன்னாங்கண்ணியும் போட்டு சுண்டினா அப்படி இருக்கு, நல்லா தானே இருக்கும்.
இதில் எல்லாம் பிடுங்கியாச்சு. இது இது இதில் இப்போ நாங்கள் என்னென்ன பிடுங்கிருக்கிறோம்னு சொல்லும்.
ரெண்டு மிக்சிங். இதுல வந்து பொன்னாங்காணி, இந்த மிளகா, இது என்ன மிளகா, அந்த மிளகா, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறது, கத்தரிக்காய் குழம்பு வைக்க போறேன், சொதி வைக்க போறேன், பாவக்காய் கறி.
இது வந்து கலப்பீனோன்னு சொல்கிறோம் அமெரிக்கன்.
இது என்னப்பா பைத்தங்காய்.
இது குரங்குவால் பைத்தா அங்காலே நிறைய கணக்கில் பிடுங்கண்ணா அதில் இருக்குது.
ஓ அங்கால இருக்குது.
பாருங்க, பைத்தங்க நிறைய பிடுங்கிருக்கு. ஓகே, அப்போ நாங்கள் மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
யா மற்ற ஃப்ரெஷ்ஷான கருகப்பிள்ளையும் பிடுங்குவோம் என்ன.
ஓகே, ஃப்ரெஷ்ஷாயும் இருக்குது
இருக்குது வீட்டை. ஆனால் அது வேஸ்டாக இருந்தோன்னே ஒரு வாசமாக சொதுக்கி போட நல்ல வாசம் வரும்.
ம் இப்போ உடனே. ஆனால் ஒரு ஆள் வந்து கனடாவில் சொன்னா, நான் திறக்க இருக்க கருவேப்ப மரத்தை காட்ட சொல்லி.
ஓ இங்கே பாருங்க, இதான் இதுலேயே ஒன்று நிற்குது பாருங்க, இதுலேயே ஒன்று நிற்குது.
இதுதான் எங்களுடைய கருவேப்ப மரம்.
கரண்ட் ஃப்ரெண்ட் ஃப்ளோரிடாயில இருந்து வரைக்குள்ள கருவேப்பு கண்டு கொண்டு வந்தவர்.
கண்டும் கொண்டு வந்தா அதே நட்டுக்கிறோம். இதுதான் எங்களுடைய பழைய கருவேப்ப மரம்.
இது நாட்டு கனகாலம்.
ஏ
ஆனால் இவரை கொஞ்சம் டேக் கேர் பண்ணணும்.
இது கனடாவில் இருந்த ஒரு ஆள் மெசேஜ் போட்டிருந்தோம், உங்களோட கருவேப்ப மரத்தை காட்ட சொல்லி. இதுதான் எங்களோட கருவேப்ப மரம். ஓகே, அப்போ நாங்கள் மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
யா
ஓகே, பீட்ரூட்டும் கொடுக்குறதா?
யா பீட்ரூட்டில் ஒரு சம்பல் போட போகிறேன்.
ம் அதுலேயும் இருக்குது. இது பாருங்க, எந்த பெரிய பீட்ரூட்டுன்ட்டு.
முதல் முதல் இந்த பீட்ரூட்டும் பிடுங்குறோம், அதுலேயும் பிடுங்குவோம்.
அப்போ இன்றைக்கு வந்து பாவக்காயும் பீட்ரூட்டும் ஃபஸ்ட் டைம் பிடுங்கிருக்கு.
பாவக்காய் பீட்ரூட் வேற என்ன பிடுங்கினாங்க?
இல்லை, ஃபஸ்ட் டைமாக பிடுங்கன்னு சொல்கிறேன். மற்றது பைத்தங்காயெல்லாம் முதல்ல பிடுங்கிட்டேன் நான்.
யா
ஓகே, அப்போ இன்றைக்கு ஃபஸ்ட் டைமாக பீட்ரூட் அதோட பாவக்காய் மற்ற பைத்தங்காயும் இன்றைக்கு தான் பெரிய அளவில் பிடுங்கி சொல்கிறோம்.
யா
ஓகே, அப்போ நாங்கள் போய் மேலே சமைப்போம் நீ.
யா
ஓகே, இதில் என்ன உள்ளியோட நிற்குது?
யா வீட்டை உள்ளி முடிஞ்சது. இப்போ கடையில் வாங்கல. இப்போ எங்கட நாங்கள் நட்ட உள்ளி இன்றைக்கு சமையல்.
அதுலையா சமைக்க போகிறோம்.
யா
இப்போ நாங்கள் அறுவடை செய்த அப்படி ஒரு மாதம் இருக்கும். அப்போ சமைச்சு பார்க்க போகிறோம் அப்படி இருக்கு உள்ளி. இதை எங்களோட வீட்டில் புடுங்கின ஃப்ரெஷ் உள்ளி.
யா
ஓகே, இப்போ நாங்கள் வந்து மேலே போயிட்டு என்னென்ன கறி வைக்கிறேன்ட்டு பார்த்துட்டு நாங்கள் இனி சமையலை தொடங்க. சரி.
கிடக்குது நிறைய, வெள்ளாரையும் பிடுங்கலாம். ஆனால் டைம் இல்லை.
ம்
கணக்கு கறியின்றாலும் ஆர்டர் படி தான் வைக்கணும்.
அவ்வளோ தூக்கிக்கொண்டு அறியுது.
யா அம்மாடியோ சந்தோஷமா தான் இருக்குது. நடங்கோ வந்து எங்களோட தோட்டத்தில் பிடுங்கி கறியெல்லாம் நான் வச்சுட்டு இருக்கிறேன். இதுலேயும் வச்சுட்டு நிறைவாசி நீங்கள் அதை சமையல் பாருங்க, அடம்புடமாக நடந்துட்டு இருக்குது. இதில் கத்திரிக்காய் சம்பல் போடுறதுக்கு கத்திரிக்காயை நான் வந்து சுட்டு எடுத்துருக்கிறேன். இதில் இது பீட்ரூட் அதில் அதை சுண்டி எடுத்துருக்கிறேன். வாழைக்காய் பொரிச்சிருக்கிறேன். பருப்பு எல்லாம் வச்சாச்சு. இது வந்து பைத்தங்காயும் இது என்னண்டா பாவக்காயும் தக்காளிக்காயும் போட்டு சொதி. ஓகே, எல்லாம் செஞ்சுட்டு பிறகு பார்ப்போம். வச்சாச்சுது. இதில் ஆட்டிறைச்சி கறி வச்சிருக்கிறேன். இதில் பீட்ரூட்டு சுண்டி இருக்கிறேன். இதில் வந்து பருப்பு கறி, பைத்தங்காய் சுண்டல், தக்காளி பழ சொதி. இது வந்து பாவக்காயும் இதுக்கும் போட்டு குழம்பு வச்சு பாவக்காயும் தக்காளியும் போட்டு ஒரு வெள்ளைக்கறி மாதிரி. இது கத்திரிக்காய் சம்பல். இது வந்து வாழைக்காயின்ற வாழைக்காயை இப்படி எடுத்து போட்டு അതിൻ്റെ தோலை வந்து இப்படி சம்பல் போட்டிருக்கிறேன். சம்பல் அதோடு சேர்த்து மீன் கறி, இங்கால வெள்ளை ரைஸ் போட்டிருக்கிறேன். இது வந்து பப்படம், அதோட சேர்த்து புழுங்கரிசி சோறு, இதோட கீரை வந்து சுண்டி பட்டு கொண்டு இருக்குது. இவ்வளவு தான் சாப்பாடு இன்றைக்கு வேக்கி. ஓகே, அவங்க வந்தால் பிறகு பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டாக இருக்காண்டு என்ன மாதிரின்னு கேட்டு பார்ப்போம். ஓகே.
ஓகே, அப்போ இப்போ சமைச்சாச்சு, சாப்பாடெல்லாம் போய்க்கொண்டிருக்கு. என்ன மாதிரி என்னன்னு கேட்டு கேட்போம். இதில் மீன் கறி, இதில் ஆட்டிறைச்சி, அதில் கேரட் சம்பல், அங்கால பருப்பு கறி. அதான் என்ன பொன்னாங்காணிக்கிற சுண்டலை இல்லையா? ஓகே சுசாந்த், சாப்பாடு எப்படி இருக்கு?
இதான் கரெக்ட்.
ஓகே, அது வந்து பொன்னாங்கானியும் அந்த கீரையும் போட்டுக்கணும்.
எந்த மகன் இல்ல.
பீட்ரூட் சம்பல்.
அப்ப போய் சொன்ன.
ஓகே, அப்போ சாப்பாடெல்லாம் சமைச்சு முடிஞ்சு மரக்கறியும் அதோட வந்து மீன் இறைச்சி எல்லாம் சாப்பிட்ருக்கோம். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். பாய்.
ஏனடி?